கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. இந்த நாளிலும் ஆவியானவர் என் இருதயத்துல வைத்த ஒரு வசனத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பிரியமானவர்களே, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் இவ்விதமாய் சொல்லுகிறது: மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்களுக்கு முன்பாக பிரகாசிக்க கடவது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, நீங்களும் நானும் நற்கிரியைகளை செய்யும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை அழைத்திருக்கிறார். பிரியமானவர்களே, முற்காலத்துல நாம் துர்க்கிரியைகளுக்கு பங்காளிகளாய் காணப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் நாம் ஏற்றுக்கொண்டோமோ அன்றிலிருந்து நாம் நற்கிரியைகளை செய்யவே அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இதை தான் தீத்து ஒரு இடத்துல சொல்லுகிறார். தீத்துவை பார்த்து பவுலடிகள் ஒரு இடத்துல சொல்லுகிறார். தீத்து 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீயே எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பி. நம்மையே நற்கிரியைகளாக காண்பிக்க வேண்டும் என்று சொல்லி பவுல் தீத்திடத்துல சொல்லுகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய நல்ல பேச்சினால, நம்முடைய நல்ல செய்கையினால, நம்முடைய நல்ல நற்கிரியைகளால, நம்முடைய நல்ல நடக்கையினால, நம்முடைய பணத்தினாலேயோ பொருட்களினாலேயோ இயலாதவர்களுக்கு நாம் உதவி செய்து அவர்கள் அதன் மூலமாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்தும் போது அவர்கள் அந்த வெளிச்சத்திற்குள்ளே வர அது ஒரு வழியாய் இருக்கும். பிரியமானவர்களே, ஆம், எனக்கு ஒரு கதை ஞாபகம் வருகிறது. ஒரு ஆசிரியர் இவ்விதமாய் பகிர்ந்து கொண்ட ஒரு கதையை உங்களிடத்துல நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்படியாய் ஒரு ஏழை மாணவன் மிகுந்த கடின உழைப்போடு படித்து அவன் ஒரு நல்ல ஒரு ஆசிரியனாக ஒரு நல்ல ஒரு பள்ளிக்கூடத்துல அவனுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சதா பிரியமானவர்களே. அப்போ அந்த அப்பாயின்மெண்ட்டை தன்னுடைய பழைய ஆசிரியரிடத்துல கொண்டு வந்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அவன் வேலையில சேரணும் என்று ஆசைப்பட்டான். அவன் அந்த பழைய ஆசிரியரை சந்தித்த போது, ஐயா, என்னை ஞாபகம் இருக்கிறதா, நான் உங்களிடத்துல படித்த ஒரு மாணவன் என்று சொல்லி அந்த ஆசிரியரிடத்துல தன்னை அறிமுகம் செய்து கொண்டாராம். ஆனால் அந்த ஆசிரியருக்கோ, எனக்கு ஞாபகம் இல்லையப்பா, நீ எந்த வருடத்துல எந்த வகுப்பில நீ படித்தாய் என்று சொல்லி பல கேள்விகளை கேட்டபோது, நான் இந்த வருடத்துல படித்தேன் ஐயா என்று சொல்லி, நீங்க தான் சார் எனக்கு ஒரு குரு, நீங்க தான் எனக்கு வழிகாட்டி, நீங்க தான் என் முன் மாதிரி என்று அடுக்கிக் கொண்டே போனான். உங்களை மாதிரியா நான் படித்து நல்ல ஆசிரியரா வரணும்னு அயராது படித்து இப்போ நல்ல ஆசிரியரும் ஆகிவிட்டேன் ஐயா என்று சொன்னான். அந்த ஆசிரியருக்கும் மிகுந்த சந்தோஷம். நம்ம கிட்ட படிச்ச பையன் நம்மளை போலவே ஆசிரியரா வந்து நிக்கிறானேன்னு மகிழ்ச்சியின் எல்லைக்கே சென்று விட்டான். எப்படியப்பா என்ன முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு நீ ஆசிரியரான, எப்படி என்ன வச்சு நீ ஆசிரியரான என்று சொல்லி அவனிடத்துல ஆர்வத்தோடு கேட்டாராம் அந்த ஆசிரியர். ஐயா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையானா தெரியல, ஆனா நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்க வகுப்புல நான் படிச்சேன். நான் ஒரு ஏழை மாணவன். எந்த பொருளை பார்த்தாலும் எனக்கு ஆசை வரும். ஒரு நாள் ஒரு மாணவன் ஒரு விலை உயர்ந்த கடிகாரத்தை கட்டி வந்தா. அதை பார்த்ததும் எப்படியாவது நான் அதை எடுத்துடணும் என்று ஆசைப்பட்டேன் ஐயா. அந்த கடிகாரத்தை வாங்குற அளவுக்கு என் குடும்பத்துல வசதி கிடையாது. மதிய உணவு வேளையில அந்த மாணவன் கை கடிகாரத்தை கழட்டி வச்சுட்டு கை கழுவ போய்விட்டான். அந்த நேரம் பார்த்து நான் அதை எடுத்து என்னுடைய சட்டை பையிலே போட்டுக்கொண்டேன். அந்த மகன் அழுது கொண்டே உங்களிடத்துல புகார் செய்தான், ஐயா, நீங்க எதுவும் எந்த கோபமும் படாமல் யாரையும் சந்தேகப்படாமல் எடுத்தவங்க கொடுத்துடுன்னு சொன்னீங்க. ஆனா நான் அதுல கொண்டு வந்து கொடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து நீங்க எல்லாரையும் வரிசையா நிக்க சொன்னீங்க. எல்லாரும் வரிசையில நின்னோம் ஐயா. எல்லாருடைய கண்களையும் நீங்க கட்டுனீங்க. அப்புறம் பொறுமையா ஒவ்வொருடைய சட்டை பைகளையும் கால் பைகளையும் நீங்கள் விட்டு பரிசோதனை செய்தீங்க. என்னுடைய சட்டை பையில் அந்த கை கடிகாரம் இருந்தது. எல்லோரும் அப்பொழுது கண்ணை கட்டி இருந்தார்கள். எந்த சத்தமும் இல்லாம அந்த மாணவனிடத்துல போய் அந்த கை கடிகாரத்தை நீங்க கொடுத்துட்டீங்க ஐயா. என்கிட்ட வந்து நீங்க எதுவும் கேட்கல, ஏண்டா இப்படி செஞ்ச என்று என்னை எல்லாரும் முன்னாடியும் அவமானப்படுத்தவில்லை, என்னை திட்டவும் இல்லை. எனக்கு நீங்க எங்க என்னை அவமானப்படுத்தி விடுவீர்களோ என்ற பயந்தேன். ஆனால் நீங்கள் ஒரு காரியமும் அப்படி செய்யாம என் மானத்தை காப்பாத்தினீங்க, என்னோட சுய மரியாதையை காப்பாத்தினீங்க ஐயா. அன்றைக்கு முடிவு பண்ண நான் உங்களை போல ஒரு ஆசிரியனாக வந்து எல்லா மாணவர்களுக்கும் நல்ல செயல்களை நான் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்பொழுது அந்த ஆசிரியருக்கு மிகுந்த சந்தோஷமாய் இருந்தது. அந்த அவனை மனதார ஆசீர்வதித்தார். அப்பொழுது அந்த ஆசிரியன் அந்த பழைய ஆசிரியர் பார்த்து, இன்னுமா என்னை ஞாபகம் வரவில்லை ஐயா, எப்படி நீங்க அந்த காரியத்துல என்னை மன்னிக்க முடிந்தது என்று சொல்லும்போது அந்த ஆசிரியர் சொன்னாரா, எனக்கு இன்னும் அது ஞாபகம் வரலப்பா. ஏன்னா நான் அன்றைய தினம் உங்கள் எல்லாரையும் பரிசோதிக்கிறதுக்கு முன்பு நானும் என் கண்களை கட்டியிருந்தேன். அப்புறம் எப்படி உன் முகம் எனக்கு ஞாபகம் வரும் என்று சொன்னார். இப்பொழுது அந்த மாணவனுக்கு மிகவும், அந்த ஆசிரியருக்கு மிகவும் தன் பழைய ஆசிரியர் மேல மிகுந்த மிக மிக மரியாதை அதிகமானது பிரியமானவர்களே. அப்பொழுது அந்த ஆசிரியர் நினைத்தாராம், இந்த ஆசிரியரை போல நானும் நல்ல காரியங்களை செய்து எந்த மாணவனையும் குற்றம் சாட்டாமல் அவர்களையும் நல்ல காரியங்களை செய்து நல்வழியில நடத்துவேன் என்று சொல்லி தீர்மானம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய பழைய ஆசிரியரிடத்துல ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு கடந்து சென்றாராம். பிரியமானவர்களே, ஒரு திருடனாய் மாற இருந்த ஒரு மாணவனை ஒரு ஆசிரியருடைய நல்ல செயல் ஒரு நல்ல ஒரு ஆசிரியனாய் உருவாக்க முடியும் என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு பாவிகளாய் இருந்த நம்மை மீட்டெடுத்த அவருடைய இரத்தத்தினால நாம் நற்கிரியைகளை செய்யும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆகையால நாம் முன்னே செய்த துர்க்கிரியைகளுக்கு நாம் செய்யாதபடி அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாம் இந்த காலகட்டத்திலே நற்கிரியைகளை செய்து ஆண்டவருடைய சாட்சியாய் மகிமையாய் வெளிச்சமாய் அவரை வெளிப்படுத்தும்படி நாம் செயல்படுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.